ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்டியான தேங்காய் பால் மீன் குழம்பு செய்ய போகிறேன். கடாயை அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு, அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதை தனியாக ஆற வச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெந்தயம் போட்டு பொரிய விட்டுட்டு சின்ன பவுலில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். அது கூடவே குட்டி குட்டியாக மூணு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். இங்கே ஜாரில் இருக்க வெங்காயம் ஆறிடுச்சு. அது கூடவே மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு வேறு சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கினதும் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போவே புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால நான் டேஸ்ட்லாம் பார்க்கல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க எங்கள் வீட்டில். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ புளியை ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரே நூற்றி ரெண்டு நொட்டான்னு சொல்லுவாங்க, அவங்களே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல, ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்களும் பேர் மறந்துட்டாங்க. உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். மீனை வந்து அடுப்பு குழம்புல போடும்போது சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை தூவி இறக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், thanks for வாட்சிங்.